தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சு.
என்னடா ஆச்சு ரஞ்சித்? தலையெல்லாம் ரொம்ப வலிக்குது. நீ பண்ண வேலைக்கு தலை வலிக்காம வேற என்ன பண்ணும்? நானா? பின்ன நானா? நான் சொல்ல சொல்ல கேட்காம நீ தானே ட்ரிங்க் பண்ணிட்டு வந்த. அச்சோ, என்னடா ரஞ்சித் சொல்ற? வீட்டில் எல்லாருக்கும் ம் அதெல்லாம் தெரியாது. அப்பாடி தப்புச்சேன். ரொம்ப சந்தோஷப்படாத ரக்ஷன், வீட்டில் இருக்க யாருக்கும் தெரியாது தான், ஆனால் ஒரு ஆளுக்கு தெரியும். என்ன? ஆமாம் ஆமாம். யாருக்கு? மதுக்கு தான். ஐயோ, அவளுக்கா? யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சனோ அவளுக்கே தெரிஞ்சு போச்சா? போச்சு, என்ன ஆக போதோ. நான் எவ்வளவோ சொல்லிட்டேன், ஆனால் மது சமாதானம் ஆன மாதிரி தெரியல. உன் மேலே ரொம்ப கோவமாக தான் இருக்கா. காலையிலேருந்து ரூமை விட்டும் வெளியே வரல. ஐயோ, இது என்னடா புது பிரச்சனை? புது பிரச்சனை இல்லை ரக்ஷன், நீ ஆரம்பிச்சது தான். நீ ஆரம்பிச்சு வச்ச பிரச்சனையே நீயே முடிச்சு வை. இதெல்லாம் நல்லா பேசு. நான் ட்ரிங்க் பண்ணும்போது நீ தட்டி விட்டுருக்கலாம்ல. ஆமாடா, அது ஒன்று தான் குறைச்சல். எத்தனை தடவை உன்கிட்ட சொல்றது, நீ தான் கேட்கவே இல்லை. என்னையே எந்திரிச்சு போன்னு சொன்னேன்ல. அப்படி இல்லாம சொன்னேன். ஆமாம் ஆமாம், ட்ரிங்க் பண்ணது மட்டும் இல்லாமல் என்னென்னமோ உளறிக்கிட்டு இருந்த. அது மது பொண்ணுக்கு தான் தெரியும். இப்போ என்னடா ரஞ்சித் பண்ணுறது? ப்ளீஸ்டா அண்ணா, எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லேன். ஓ அப்படியா? எனக்கு தெரியாதுப்பா. நீயாச்சு மதுவாச்சு. நான் சொல்கிறத கேட்காம தானே நீ பண்ண. அப்போ நீ தான் மதுக்கிட்ட வாங்கி கட்டிக்கணும். அந்த பொண்ணை எப்படி சமாதானப்படுத்தணுமோ படுத்திக்கோ. என்னெல்லாம் இதில் இழுக்காத. டேய், நீ என் செல்ல அண்ணன்ல, ப்ளீஸ்டா ரஞ்சித் ஹெல்ப் பண்ணே. அவ என் மேலே ரொம்ப கோவமாக இருப்பா, என்னால் தனியாக சமாளிக்கவே முடியாதுடா. ப்ளீஸ்டா ரஞ்சித், ஏதாவது ஒரு ஐடியா சொல்லு. அதெல்லாம் முடியாது. அவளை பார்த்தா எனக்கு பயமாக தான் இருக்கு. கண்ணு ரெண்டே உருட்டி உருட்டி பார்த்துக்கிட்டு இருக்கா.
ரக்ஷன்.
சொல்லி வாய முடியல வந்துட்டா. டேய் ப்ளீஸ்டா ரஞ்சித், காப்பாத்துடா. போடா டேய், நீயாச்சு அவளாச்சு. நான் போறேன்ப்பா. எதுவுமே தெரியாத மாதிரி இருந்துக்கிடுவோம்.
ஹலோ சார், நான் உங்களை தான் கூப்பிட்டேன்.
ஆ அதுவா மது, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நம்ம அப்புறமா பேசலாமா?
டேய் டேய் போதும்டா, ரொம்ப நடிக்காத. உன் தில்லாலங்கடி வேலைன்னா எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா?
அது அப்படி இல்லை மது, நிஜமாவே ஒர்க் இருக்கு.
உன் ஒர்க்கெல்லாம் அப்புறமா போய் பார்த்துக்கலாம். நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு.
என்ன?
ஆமாம், நைட் என்ன பண்ணிட்டு வந்த?
ஐயோ, கரெக்டாக அதவே கேட்குறாளே. நான் நான் ஒன்றும் பண்ணலையே.
நீ ஒன்றும் பண்ணலை?
இல்லை.
நீ ட்ரிங்க் பண்ணிட்டு வரல?
அது அது வந்து மது.
உன் முகத்தை அங்கிட்டு திருப்பிக்கிட்டா? நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
ஆமாம், லைட்டாக.
அது லைட்டாக இல்லை தம்பி, ரொம்ப ஓவரா.
சரி சரி, சாரி. இனிமேலாம் அந்த மாதிரி பண்ண மாட்டேன் மது.
நீ சொல்கிறத நான் நம்பணும். நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு வருவ, ஒரு சாரின்னு கேட்டு போயிடுவ. ரகு அணுவுக்காக தான் நான் இங்கே இருக்கேன், இல்லைன்னா எப்போவோ கிளம்பி போயிருப்பேன்.
மது.
என்ன மது, ஆன்ட்டி நம்ம மேரேஜுக்கு ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்றதுக்காக நான் எல்லாத்துக்கும் பொறுத்து போவேன்னு மட்டும் நினைக்காத ரக்ஷன்.
சாரி மது, இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டேன். ப்ளீஸ் டி, என் செல்லல.
ஆ போதும் போதும், நீ ஐஸ் வச்சதெல்லாம். ஆன்ட்டி கிட்ட போய் உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கட்டுமா?
ஏய் மது, அந்த மாதிரிலாம் பண்ணாத. இனிமே இந்த தப்பு பண்ண மாட்டேன். ப்ளீஸ் டி, ஒரே ஒரு தடவை மன்னிச்சிரேன்.
ம் போனால் போதும்னு இந்த ஒரு தடவை விடுறேன் உன்னை. நெக்ஸ்ட் டைம் இது மாதிரி பண்ண நம்ம மேரேஜை கேன்சல் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பேன்.
சாரி சாரி, இனிமே பண்ண மாட்டேன்.
சீ தள்ளிப்போ.
அதான் சாரி சொல்லிட்டேனே.
நீ இந்த மாதிரி பண்ணதுக்கு உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமே.
என்ன?
இன்னும் ஒரு வாரத்துக்கு நீ என்கிட்ட பேசக்கூடாது, என்ன பார்க்கக்கூடாது.
அது மட்டும் என்னால் முடியாதுமா. உன்கிட்ட பேசதான் செய்வேன், உன்னை பார்க்க தான் செய்வேன்.
பேசிக்கோ, ஆனால் நான் பேச மாட்டேனே.
என்னடி நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ரொம்ப ஓவரா தான் போற.
ஆ விடுறா.
ஏய் என்ன பாரு.
முடியாது.
நீ பார்க்கலன்னா போ, நான் உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். ஏய் மது, நீ பார்க்கறதுக்கு கோவத்துல கூட ரொம்ப அழகா இருக்க.
ம் போதும் போதும்.
எப்படியோ ஒரு வழியா உன்னை சமாதானப்படுத்தி சிரிக்க வச்சுட்டேன்.
ஆனால் ரக்ஷன், இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இனிமேல் இந்த மாதிரி பண்ண ஆன்ட்டி கிட்ட சொல்லிட்டு வீட்டை விட்டு போய்கிட்டே இருப்பேன். அப்புறம் நம்ம மேரேஜும் கூத்திக்கோ, பார்த்துக்கோ.
ம் ம், சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கம்பல் பண்ணாங்கடி, அதனால தான் அப்படி பண்ணிட்டேன்.
அப்போ அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணு.
ஆ அதுவும் சரிதான்.
ஆமாம், ஃப்ரெண்டுனா நல்லது மட்டும்தான் சொல்லணும், ட்ரிங்க் பண்ணலாமா சொல்லணும்.
ஏய் மது, இந்த ஆஃப் சரியில நீ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்க.
<laughs> நிஜமாவா ரக்ஷன் சொல்கிற?
ஆமா.
எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட் இருக்குது.
என்ன?
இல்லை, ரகு விஷயத்தில் அணுவை ஆன்ட்டி ஏற்றுக்கலை, ஆனால் நம்ம விஷயத்தில் மட்டும் ஆன்ட்டி உடனே சம்மதம் சொல்லிட்டாங்க, அது ஏன்?
அதுவா, நான் ரொம்ப நாள் கழிச்சு அவங்களுக்கு கிடைச்சிருக்கேனா, எங்க திரும்பவும் அவங்கள விட்டு போயிடுவேனோன்ற ஒரு பயம்தான். நான் ஆசைப்பட்டேன்னு சொல்றதுக்காக சம்மதம் சொல்லிட்டாங்க.
ஓ அப்படியா?
இதெல்லாம் ஒரு டவுட்டுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க.
இல்லை கேட்கணும்னு தோணுச்சு, அதான் கேட்டேன். சரி விடு.
அதெல்லாம் முடியாது, அதான் நமக்கு மேரேஜ் ஆக போதே.
அதுக்கு
உம்மா, உம்மா, உம்மா.
ம் போதும் போதும். சரி விடு, எனக்கு வேலை இருக்கு, நான் வெளியே போகணும்.
ஏய் மது, இப்போதானே வந்த, இவ்வளோ நேரம் என்னை திட்டிக்கிட்டு இருந்த, கொஞ்ச நேரமாவது ஆசையை என்கிட்ட பேசிட்டு போயேன்.
ஓ சாருக்கு என்ன பேசணும்?
ஏதாவது பேசு.
ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு ஆஃபீஸ் கிளம்பு.
ஓ, இதுதான் உங்கள் ஊரில் ஆசையாக பேசுகிறதோ?
ஆமாம் ஆமாம், விடு ரக்ஷன், போய் ஆஃபீஸ் கிளம்பு போ.
ஏ மது, எனக்கு ரொம்ப தலைவலியாக இருக்குது, அதனால் ஆஃபீஸ் போகல, ரஞ்சித்தை போக சொல்லிட்டேன்.
அதுக்கு தான் சொல்கிறத கேட்கணும்னு சொல்கிறது. ஓ அப்படியா? நான் வேணா இன்னொரு கிளாஸ் கொண்டு வரட்டுமா?
என்ன இன்னொரு கிளாஸா?
ஆ அதான்ப்பா, லெமன் ஜூஸ்.
ம் ம் இதைத்தான் சொன்னேயாக்கும்.
நீ என்ன நினச்ச?
நான் நான் வந்து
ம் போதும் போதும், உன் ஐட்டம்லாம் இல்லை.
ஏய் சும்மா தாண்டி விளையாட்டுக்கு சொன்னேன். இனிமே ப்ராமிஸாக நான் அதை தொட மாட்டேன், சரியா?
நம்புகிறேன். ரஞ்சித் கிட்டையும் இதே மாதிரி தான் சொல்லுவியான். ஆனால் மறுநாள் பார்த்தா அங்கே தான் இருப்பையான்.
ஓ, அதையும் போட்டு விட்டானா?
அப்போ நீ திரும்ப போவ.
ப்ராமிஸாக போக மாட்டேன்.
பார்ப்போம் பார்ப்போம். ஏய், நீ ஒருத்தர் சாப்பிட்றதுக்கு நாங்கள் இத்தனை பேர் சுற்றி உட்கார வேண்டியது இருக்குது.
ஆ, உன்னை யார் உட்கார சொன்னது? சாப்பிட்டேன்னா எந்திரிச்சு போக வேண்டியதானே?
பாருங்கம்மா எப்படி பேசுகிறான்னு. நீ சும்மா இருேண்டி, என் புள்ள நல்லாவே சாப்பிடல, இப்போயாவது நல்லா சாப்பிடட்டுமே. யார் இவன் நல்லாவே சாப்பிடல.
ஐயோ, இவ என்னத்தை இழுத்து விட போறான்னு தெரியல.
ஆமாம் மது, நைட்டு ரக்ஷனை பார்க்கவே இல்லை நான். ரக்ஷன் வந்த கோலத்தை பார்த்தா நீங்களே ஓடிடுவீங்க. என்ன இப்போ நீ என்ன சொன்ன? ஆ அது அது வந்து
லூசு, சொல்ல மாட்டேன்னு உளறிட்டா.
ஏய் என்னடி ஒழுங்கா சொல்லு, இந்த லூசு பையன் என்ன பண்ணிட்டு வந்தான்?
போச்சு போச்சு, நல்லா மாட்டி விட்டுட்டா.
ஏ வித்யா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒர்க் முடிச்சுட்டு நைட் லேட்டாக வந்தான். ரொம்ப டயர்டாக வேற இருந்தானா, அதான் அவன் ஃபேஸ் எல்லாம் ஒரே டல்லாக இருந்துச்சு. அதைத்தான் அத்தை பார்த்தா ஓடி இருப்பாங்கன்னு சொன்னேன்.
நல்ல வேளை சமாளிச்சிட்டா.
டேய் ரக்ஷன், என்ன பண்ணிட்டு இருக்க? வித்யா பேசாமல் இருடி. ஆ பார்த்து பார்த்துப்பா, தண்ணி குடி. ஆ கொடுங்க கொடுங்க, தண்ணினா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அடி பாவி, என்ன தண்ணினா ரொம்ப பிடிக்குமா?
ஆ அது அது வந்து ஆக்சுவலாக எல்லாரும் தண்ணி நிறையா குடிக்கணும். ரக்ஷன் நிறைய தண்ணி குடிப்பான், அதைத்தான் சொன்னேன். என்னடி நீ பேசுகிறத பார்த்தா எதையோ சொல்கிற மாதிரி இருக்கு, ஆனால் என்னன்னு தான் புரியலை.
ஏ மது, உன்னை பாரு இப்ப.
என்ன என்ன விஷயம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. சரி சரி, இப்படியே பேசிக்கிட்டே இருக்காதீங்க. ரக்ஷன் நீ வேகமாக சாப்பிட்டு கிளம்புப்பா.
ஆ அம்மா, நான் இன்னைக்கு ஆஃபீஸ் போகல.
ஓ அப்படியா, சரி சாப்பிட்டு ரெஸ்ட் எடு.
ஆ சரிம்மா.
ஆமாம், எங்கே காலையிலேருந்து அணுவை ரகுவை ஆளைய காணோம். அன்னைக்கு ரொம்ப பெயினாக இருந்துச்சுன்னு சொன்னான், அதனால் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்கான். ஓ அப்போ என்கிட்ட சொல்லாமல் போயிட்டானா? என்கிட்ட சொல்லியிருந்தா நானும் கூட போயிருப்பேனே. அம்மா நீங்கள் அந்நேரம் தூங்கிட்டு இருந்தீங்க, நீங்கள் எந்திரிச்சதும் சொல்ல சொல்லி சொன்னான், நான் தான் சொல்ல மறந்துட்டேன். அனுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
அம்மா, அன்னைக்கு ஒன்றும் ஆயிருக்காது, நீங்கள் பயப்படாதீங்க.
ஆமாம் ஆமாம், சார் தான் போய் பார்த்துட்டு வந்தார்.
ஏ மது, சுமாரு.
அத்தை அவளுக்கு பெயின் வர மாதிரி இருந்துச்சு, அதனால தான் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. ஓ அப்படியா, சரி ஜீவா நீ ரகுக்கு கால் பண்ணி கேளுப்பா, நம்மளும் போகலாம்.
ஆ சரி அத்தை. ஏய், அம்மா கிட்ட போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கியா?
நான் என்ன சொன்னேன்? டே ரக்ஷன், என்ன?
நாங்கள் எந்திரிச்சு போகிறோம், உங்கள் ரொமான்ஸை கண்டினியூ பண்ணுங்க. ஐயோ ஜீவா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வித்யா, வா போகலாம்.
ம் சரி ஜீவா.